A S T முதன்மைச் செய்திகள். அம்னோ உயர்மட்ட பதவிகளுக்கான போட்டியை வரவேற்கிறேன், ஜகிட் அமிடி கூறுகிறார். அம்னோ உயர்மட்ட பதவிகளுக்கான போட்டி இருந்தால் அதை நான் வரவேற்கிறேன். அக்கட்சியின் தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ ஜகிட் அமிடி இதனை கூறினார். அம்னோ கட்சி தேர்தல் வரும் ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் கட்சியின் முதல் இரண்டு இடங்களுக்கு போட்டியிட்டால் அதில் தான் வெளிப்படையாக இருப்பதாக அவர் கூறினார். கடந்த ஆண்டு ஜகிட், அம்னோ துணைத் தலைவர் முகமது ஹசான் ஆகியோருக்கு அம்னோ உச்சமன்றம் ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து இரண்டு மிக உயர்ந்த பதவிகள் போட்டியிடவில்லை. இதனால் அப்பதவிகள் தற்காக்கப்பட்டது. இருந்தாலும் ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போட்டியில் இருந்தால் அதை நான் வெளிப்படையாக வரவேற்கிறேன். ஆனால் இந்த விவகாரம் அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் அம்னோ உச்சமன்ற கூட்டம் அம்னோ பொதுப்பேரவைக்கு உட்பட்டது என்று ஜகிட் கூறினார். தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கும் அரசாங்க கல்லூரிகளில் வாய்ப்பு. எஸ்பிஎம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெறாத மற்றும் தேர்வில் அமராத மாணவர்கள் அரசாங்க கல்லூரிகளில் மேற்கல்வி தொடர்வதற்கான பதிவு மற்றும் வழிகாட்டி கருத்தரங்கம் நடைபெறவிருக்கிறது. இக்கருத்தரங்கம் இம்மாதம் இருபதாம் தேதி காலை ஒன்பது மணி தொடங்கி பிற்பகல் ஒரு மணி வரை கிள்ளான் எம்பிடிகே செந்தோசா சமூக மண்டபத்தில் நடைபெறும். ஐஎல்பி, ஐபிகேஎன் சமூக கல்லூரி, எஸ்டிடிசி இளைஞர் கோல்ஃப் கல்லூரி உட்பட பல கல்லூரிகள் இம்மாணவர்களுக்கு உதவ முன்வந்துள்ளன. தகுதியான மாணவர்களுக்கு அன்றைய தினமே கல்லூரியில் சேர்வதற்கான கடிதங்கள் வழங்கப்படும். படிப்பில் பின்தங்கியவர்கள் சிறந்த எதிர்காலத்தை பெறும் வகையில் இவர்களுக்கு கல்லூரி விரிவுரையாளர்களால் தக்க ஆலோசனைகளும் வழங்கப்படும். இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளும்படி இந்திய மாணவர்களை செந்தோசா சட்டமன்ற தொகுதியின் கல்வி பிரிவு பொறுப்பாளர் டாக்டர் உமாதேவி கேட்டுக்கொண்டார். மூன்று மாநிலங்களை இணைக்கும் புள்ளி. பினாங்கு, கெடா, பேரா ஆகிய மூன்று மாநிலங்களை ஒரே புள்ளியில் அருகருகே இணைக்கும் அதிசய நகரங்கள் குறித்து இணையத்தில் வைரலாகி வருகிறது. பினாங்கு மாநிலத்தை எல்லையாக கொண்ட நீபோங் திபாலின் தாமான் செம்பாடான், கெடா மாநிலத்தின் எல்லையாக கொண்ட பண்டார் பாரு, பேரா மாநிலத்தின் எல்லையாக கொண்ட பாரி புந்தார் ஆகிய முத்தரப்பு நகரங்கள் மிக மிக அருகில் அரை மணி நேரத்தில் பயணிக்கக்கூடிய அளவில் உள்ளன. கிரியான் ஆறு இந்த மூன்று மாநில எல்லைகளை பிரிக்கிறது. முப்பது நிமிடங்களுக்குள் மூன்று மாநிலங்களுக்கும் ஆறுகள் வழியாக சென்று வரக்கூடிய அதிசயம் அனுதினமும் அரங்கேறி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எஸ்பிஎம் மாணவர்களுக்கு ராஜ ராஜேஸ்வரி ஆலயம் சிறப்பு.
ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எஸ்பிஎம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சிகளை பெற்ற மாணவர்களுக்கு கிள்ளான் தாமான் செந்தோசா ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி ஆலய நிர்வாகம் சிறப்பு செய்தது. இந்த நிகழ்வில் தலைமை தாங்கி பேசிய செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் ஆலயத்தின் சமூக கடப்பாட்டினை பாராட்டி பேசினார். இறைப்பணியுடன் மாணவர்களின் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆலய நிர்வாகம் செயல்பட்டு வருவது பாராட்டுக்குரியது. இதுபோன்ற சிறப்பான பணிகள் இதர ஆலயங்களிலும் மேற்கொள்ளப்பட வேண்டுமென அவர் அப்போது கேட்டுக்கொண்டார். மீண்டும் ஓர் எலி பாசான சம்பவம். லாசி பொரியில் எலி பாசானம் தடவப்பட்ட நிலையில் அதனை உண்ட சிறுவன் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திரங்கானு சுக்காய் மாவட்டத்தின் கம்போங் ஆயர்பூத்தை பகுதியில் இச்சம்பவம் நேர்ந்துள்ளது. கடந்த வாரம் சுங்கைப்பட்டாணியில் இதே பாணியில் சிறுவன் ஒருவன் எலிப்பாசானம் தடவிய பிஸ்கெட்டை உண்டதில் மரணமடைந்தார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு சம்பவம் நேர்ந்துள்ளது. பதிமூன்று வயது கொண்ட இச்சிறுவன் கமாமான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பறந்து கொண்டிருந்த விமான கதவை திறந்த பயணி. சீனாவின் குசு நகரிலிருந்து செங்டு நகருக்கு பறந்து கொண்டிருந்த விமானத்தில் பயணித்த பெண் பயணி ஒருவர் கழிப்பறை கதவு என நினைத்து விமானத்தின் கதவை திறந்தார். இச்சம்பவத்தை தொடர்ந்து விமானம் உடனடியாக குங்சு விமான நிலையத்திற்கு அவசர கதியாக திரும்பியது. தன் வாழ்வில் முதல் முறையாக விமானம் ஏறியதாக அப்பயணி தெரிவித்துள்ளார். பறந்து கொண்டிருந்த விமானத்துக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக அவர் மீது சீனாவின் சட்ட விதிகளின்படி வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதி. தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக அறிவாலயத்தில் திமுக தொண்டர்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென அவர் மயக்கமடைந்தார். உடனடியாக அவர் ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்ததில் அவருக்கு இரத்த அழுத்தம் சீரற்று இருந்தது தெரிய வந்தது. அவருக்கு தேவையான சிகிச்சைகளை மருத்துவர்கள் அளித்தனர். அவரை சில தினங்களுக்கு வீட்டில் ஓய்வில் இருக்குமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.